மதன் பொத்துவிலிருந்து வரார்.
ம் ம்
5 வருஷத்துக்கு மேலே சத்தம் ஒன்று கேட்டதாம். அதுக்கு பிறகு எந்த சத்தம் கேட்டாலும் பயமாக இருக்காம். அடிமுள்ளந்தண்டில் வலிச்சு கொண்டிருக்கான்.
ம் ஆண்டவராக இயேசு மட்டும்தான் பாதுகாப்பு உங்களுக்கு, இல்லைங்களா? இயேசு சுவாமி தான் பாதுகாப்பு. இயேசு சுவாமியை அண்டிக் கொள்ளுங்க, அவ்வளோதான், விளங்கிட்டா? எப்பயுமே உங்களுக்கு அந்த பயம் வரக்குள்ள இயேசுவே என்ன பிடிச்சு கொள்ளுங்க, நீங்கள் கேளுங்க, அவர் உங்கள்கிட்ட வருவார். அந்த பயம் இருக்காது. ஒன்று யாராலும் எதுவாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
கண்ணும் கொஞ்சம் விளங்குற கொஞ்சம் குறைவு, கண் பார்வை விளங்குற கொஞ்சம் குறைவு.
சரி, எப்போ எப்போ
இது ஒரு 7, 7, 8.
இயேசுவின் நாமத்திலே, in the name of Jesus, மறைவாக இருந்து இவனுக்குள்ளே கிரியை செய்கிற பொல்லாத ஆவியே வெளியேறு, வெளியே வா, வெளியேறு, வெளியேறு, வெளியே வா. இயேசுவின் நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெளியேறு, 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 வெளியேறு. நவ் வெளியேறு, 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 வெளியே வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. இவனை விட்டு வெளியேறு, எல்லாம் வெளியேறு, வெளியே வா. பொல்லாத ஆவியே, இவனை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டையும் அவிழ்க்கிறேன். இவனை கட்டியிருக்கிற எல்லா கட்டையும் அவிழ்க்கிறேன். இவன் உன்னோட பண்ணியிருக்கிற எல்லா உடன்படிக்கையை நான் முறிக்கிறேன். மகனை விடுவிக்கிறேன். இவன் ஆத்மாவை விடுவிக்கிறேன். இவன் சரீரத்தை விடுவிக்கிறேன். இனிமேல் இவனை கட்டுப்படுத்த முடியாது. நீ இவனை வேதனைப்படுத்த முடியாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வெளியே வா. பொல்லாத ஆவியே, மிருகத்தின் ஆவியே, இயேசுவின் நாமத்திலே லீவ் now, leave now. இயேசுவின் நாமத்திலே லீவ். விடுங்க.
உன் கிரியைகள் முறிந்தது, உன் அதிகாரம் முறிந்தது. இந்த மகனை நீ அளக்களிக்கிறது இல்லை, இந்த மகனை அழிக்கிறது இல்லை, இந்த மகனை வேதனைப்படுத்துறது இல்லை. இவன் எல்லையை விட்டு நீ வெளியேறுகிறாய். ஆணை இடுகிறேன், இவன் சரீர உறுப்புகளை விட்டு வெளியேறுகிறாய், இவனுடைய கண்களை விட்டு வெளியேறுகிறாய். இயேசுவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. Come Holy Spirit, come Holy Spirit, come Holy Spirit. ஆவியானவரே வாரும், இறங்கும், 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 இறங்கும். இப்பொழுது, இப்பொழுது, இப்பொழுது இந்த நுகம் பரிபூர்ணமாய் முறிந்து போவதாக. இயேசு விடுதலை கொடுத்தால் அது மெய்யான விடுதலை. குமாரன் விடுதலை கொடுத்தால் அது மெய்யான விடுதலை. ஆவிகளால் நிற்க முடியாது, பொல்லாத ஆவிகளால் நிற்க முடியாது, அவற்றின் கிரியைகள் இருக்க முடியாது. இயேசுவின் நாமத்திலே எல்லா சாபத்தின் வல்லமைகளை முறிக்கிறேன். சாப கிரியைகளோடு இருக்கிற தொடர்புகளை முறிக்கிறேன். எல்லா கட்டுகளும் முறிகிறது. பாவக்கத்தின் கட்டுகள் முறிந்து போகிறது. பாவத்தின் வல்லமைகள் முறிகிறது. பரிசுத்தத்தை கட்டளிடுகிறேன். இயேசுவின் மனதுருக்கத்தை கட்டளிடுகிறேன். இயேசுவின் விடுதலை இறங்குவதாக. In Jesus' name. Come Holy Spirit. பரிபூர்ணமாய் இறங்குவதாக. In Jesus' name. பாருங்க, கண் தெளிவாக தெரியுதான்னு பாருங்க. கண் அப்படி இருக்கு, தெளிவாக இருக்கு. இப்போ கண் தெளிவாக இருக்கு. கண்ணை துறங்க. கண் அப்படி இருக்கு. என்ன தெளிவாக தெரியுதா? இப்போ என்ன தெரியுதா? தெளிவாக தெரியுதா? நீங்கள் வரக்குள்ள தெளிவாக தெரியலையா? இப்போ நல்ல தெளிவாக இருக்குது. இயேசு இடத்துல வாங்க, உங்களுக்கு இயேசு பரிபூர்ணமான விடுதலையான வாழ்க்கையை வாழ வைப்பார். சரியா பிரதர்? உங்களோட பேர் என்ன?
மதுரை.
மதன். சரியா மதன்? சரி, நீங்கள் இனி மிச்சம் உங்களோட கையில் தான் இருக்குது. சரியா? மிச்சம் உங்களோட கையில் தான் இருக்குது. இந்த ஆவிகளால் இயேசுவுக்கு முன்னால் நிற்க முடியாது. அப்போ இந்த ஆவிகளையும் விட இயேசு பெரியவரா இல்லையா? இந்த ஆவிகளால் நிற்க முடியாது. அப்போ அந்த இயேசு உங்களுக்குள்ளே வரட்டும். அந்த இயேசு வந்தால் இந்த ஆவிகள் ஒன்றாலும் உங்களை விடாது, வந்து தாக்காது. விளங்கிட்டா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆ.